முகூர்த்தம் கெட்டேரிக்கன்னா அவங்க பட்டியல் நல்லா போட்டு 50 மாடு உற்பத்தி ஆகணும். ஆனால் 3 பேரும் ஆள் கொஞ்சம் வாங்கிங்க, தலையில் கொஞ்சம், முதுகுல கொஞ்சம், அங்கே கொஞ்சம் வைங்க. 3 பேருமே ஆள் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு மாட்டுக்கு வைங்க.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஆ, நல்லா இருக்கிறேன் ஐயா.
ஐயா, எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
ஆம்பூருங்களும் வரேங்க ஐயா.
ஆம்பூர்ல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
சரி, ஓகே. நீங்க எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
2 மாடு வாங்கியிருக்கேன் ஐயா.
ரெண்டு மாடு HF மாடு, நல்லா உயர்தர மாடு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ரெண்டு எத்தனாயிரத்து மாடுங்கய்யா?
2000 மாடுங்க.
2000 மாடு. சுழி சுத்தம்லாம் எப்படி இருக்கு? என்ன அதுயா?
ஆ, கரெக்டாக இருக்கு, நல்லா இருக்குதுங்க ஐயா.
எல்லாமே நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆ, நல்லா இருக்குது.
வரும்போது எப்படி வந்தீங்க? எதை பார்த்து வந்தீங்க?
ஐயா, நாங்கள் செல்லில் பார்த்து, யூடியூப் சேனலில் பார்த்து தான் வந்தோங்க.
எவ்வளவு நாள் பார்த்துட்டு இருக்கீங்கய்யா?
ரொம்ப நாளாக இப்போ ஒரு 2-3 மாசமாக பார்த்துருக்குறோம். அதுக்கு முன்ன கூட பார்த்துருக்கோம்.
2-3 மாசம்.
ஆனால் இப்போ வாங்கணும்னு நினைப்பில்லை. இப்போ ஒரு 3 மாசமாக தான் வாங்கணும்.
எப்படி உங்களுக்கு வாங்கணும் என்ன வந்துச்சுங்கய்யா?
அவர் தரமான மாடு வச்சுன்னுக்கிறாரு, நல்ல மாடு நல்லா கொடுக்குறாரு, நம்பிக்கையோடு கொடுக்குறாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு எங்களுக்கும்.
ம் ம் நம்மளும் மாடு ஒரு மாடு வாங்கிடணும், கண்டிப்பா வாங்க நினைச்சு வந்தீங்க.
ஆனால் நாங்கள் வாங்கணும் வந்துட்டோம். ஆமாம், கண்டிப்பாக வாங்கணும்னு வந்துட்டோம்.
வரும்போது எத்தனை மாடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
ஒரு மாடு தான் வாங்கணும்னு வந்தோம்.
ஒரு மாடா ரெண்டு மாடு வாங்கிட்டியே?
2 மாடு வாங்கிட்டுங்க.
நல்லா இருக்குண்ணா, அதனால வாங்கிட்டீங்களோ?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
தரமா இருந்தாலும் வாங்கிட்டீங்களா?
ஆமாங்க.
Okay okay.
ரொம்ப வீட்டில் ஒரு 3 மாடு இருக்கு ஐயா.
வீட்டுல எத்தனை மாடு இங்க இருக்கு? 3 மாடு. இந்த மாடு தான் வச்சிருக்கீங்களா? இதே மாதிரி ஜெர்சி மாடு.
இல்லைங்க, அது ஜெர்சி மாடுங்க.
அது எங்க வாங்குனீங்க?
அது அங்கேயே லோக்கல்ல வாங்கிட்டேங்க ஐயா.
லோக்கல்லே வாங்கினீங்க.
ஆமாங்க ஐயா.
நம்ம பண்ணை எப்படி இருக்கு? அருள் டைரி ஃபார்ம்
நல்லா இருக்குங்க ஐயா. நல்லா சுத்தமாக வச்சுருக்கிறாரு, நல்லா இருக்குது. தரமான மாடு இருக்குதுங்க ஐயா.
தரமான மாடுகள் இருக்கு.
ஆமாங்க ஐயா. எந்த மாடு கண்டிப்பாக வாங்கலாங்க ஐயா.
இங்க வந்து நம்பி வாங்கலாமா மாடு? வாங்கலாண்ணே.
ஆ, அனுசரிச்சும் கொடுக்குறாரு, நம்பி வாங்கலாம், அவர்கிட்ட வரலாம் வரலாம்.
சரி, குணம் நம்பி வாங்கலாம். குணம்லாம் பாத்தீங்களா எப்படி?
ஆ, நல்லா இருக்குது ஐயா. நல்லா பார்த்துட்டேன், நல்லா பார்த்துட்டேன்.
குணம்லாம் பாத்தீங்க, சாதுவா இருக்கு. தூரி பாத்தீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன் ஐயா.